ஒரு சகோதரர் கேட்டுக்கிறாங்க, குளிப்பினுடைய கடமை பற்றி விவரியுங்கள், அதே மாதிரி குளிக்கக்கூடிய முறை என்ன, அதனோட சுன்னத்துகள் என்ன, கடமையான குளியலை எப்படி குளிக்கணும், அதே மாதிரி உடலுறவு கொண்ட பிறகு குளிக்கும் பொழுது அந்த குளியலை எந்த முறையில் நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த சட்டங்களை கேட்டுக்கிறாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, குளிப்பு என்பது கடமையான குளியல் என்பது கட்டாய கடமையாகும். ஒரு மனிதன் எப்பொழுது குளிப்பு கடமையாகும் அப்படின்னு சொன்னா, அவன் தன்னுடைய மனைவியோடு உடலுறவு கொண்ட பிறகு, அல்லது அவன் அறியாமல் ஸ்கலிதமான பொழுது, இந்த மாதிரி நேரங்களில் குளிப்பு கடமையாகும். இந்திரியம் ஸ்கலிதமாகி இந்திரியம் வெளியாவது, அல்லது குளிப்பு கடமையாகி உடலுறவு கொண்டு இந்திரியம் வெளியாவது, அப்பொழுதுதான் குளிப்பு கடமை. இந்திரியம் அல்லாத மதி அப்படின்னு ஒன்று வரும், தமிழ்ல காமநீர்னு சொல்லுவாங்க. இந்த காமநீர் என்பது ஒரு ஆண் மகன் உணர்ச்சி வசப்படும் பொழுது, அல்லது தன்னுடைய மனைவியோடு உடலுறவுக்கு முன்பான விளையாட்டுகள் போன்றவை விளையாடும் பொழுது, சில்மிஷங்கள் பண்ணும் பொழுது அவனுக்கு அந்த காமநீர் உண்டாகும். இந்த காமநீர்னால குளிப்பு கடமையாகாது. இதுக்கு என்ன சட்டம் அப்படின்னு சொன்னா, சிறுநீரை போன்றுதான். சிறுநீர் பட்டால் எப்படி நாம் சிறுநீர் பட்ட மர்மஸ்தானத்தையும் கழுவணும், அதே மாதிரி பட்ட உள்ளாடை போன்றவை கழுவணுமோ, அதே மாதிரி இந்த காமநீரும் அது உள்ளாடைகளில் பட்டிருந்தால் உள்ளாடையை கழுவணும், மர்மஸ்தானத்தை மட்டும் கழுவுனா போதுமானது. இது குளிப்பு கடமை இல்லை. மணி என்று சொல்லக்கூடிய இந்திரியம் வெளியானால் மட்டும்தான் குளிப்பு கடமை. கணவன் மனைவி உடலுறவு கொள்ளும் பொழுது இரண்டு பேரும் உடலுறவு கொள்ளக்கூடிய நேரத்திலே அந்த இரண்டு பேருடைய உறுப்புகளும் ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் ஒன்றுக்கொன்று தொட்டுவிட்டாலே குளிப்பு கடமையா, இல்லை இந்திரியம் வெளியானால்தான் குளிப்பு கடமையா என்ற ஒரு சர்ச்சை அதற்கு உமர் ரலியல்லாஹு காலத்திலே சர்ச்சை ஏற்பட்டது. அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே ஒரு ஆளை அனுப்பி விசாரித்த பொழுது அம்மையார் சொன்னார்கள், இதழ் தக்கல் ஹித்தானு பில் ஹித்தானி ஃபக்கத் வஜபத்தில் குசுல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்க. புகாரியுடைய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். அப்ப அந்த அடிப்படையில இதழ் தக்கல் ஹித்தானு பில் ஹித்தானி, ஆணுறுப்பினுடைய ஒரு நுனி பெண்ணுறுப்பினுடைய ஒரு நுனியிலே பட்டுவிட்டாலே குளிப்பு கடமையாகிவிடும், ஃபக்கத் வஜபல் குசுல். அந்த அடிப்படையில இந்திரியம் வெளியாகணுங்கிற அவசியம் இல்லை. உடலுறவு கொள்ளக்கூடிய நேரத்தில் ஆணுறுப்பும் பெண்ணுறுப்பும் ஒன்று கொண்டு தொட்டு விட்டாலே குளிப்பு கடமையாயிடும். சரி, இப்ப கடமையான குளியலை இப்ப கணவன் மனைவி உள்ள உடலுறவு கொள்றாங்க, உடலுறவு கொண்ட பிறகு உடனடியாக குளித்து விட வேண்டுமா, இல்ல காலையில சுபுவுக்கு முன்னாடி குளிச்சா போதுமா அப்படின்னு சொன்னா, உடலுறவு கொண்ட உடனேயே குளித்து விடுவது நல்லது. இல்ல குளிரா இருக்குது, இப்ப குளிக்க முடியாது, கொள்ள முடியாதுன்னு சொன்னா ஒது மட்டும் செய்து கொண்டு படுத்துக் கொள்ளலாம்.
சரி, உடலுறவு கொண்ட பிறகு திரும்ப இன்னொரு முறை உடலுறவு கொள்ள விரும்புகிறார். அப்ப குளிச்சுட்டு தான் திரும்ப உடலுறவு கொள்ளணுமா, அல்லது மர்மஸ்தானத்தை மட்டும் கழுவினா போதுமா? அதுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான விளக்கம் சொல்றாங்க. நீங்கள் ஒரு முறை உங்களோட மனைவியோடு உடலுறவு கொண்டு விட்டு அடுத்து அதே மனைவியோடோ அல்லது இன்னொரு மனைவியுடனோ உடலுறவு கொள்ள விரும்பினால் நீங்க ஒது செய்து கொண்டு மர்மஸ்தானத்தை முதல்ல கழுவிக்கிங்க, கழுவிட்டு ஒது மட்டும் செஞ்சுக்கிட்டு திரும்ப உடலுறவு கொள்ளலாம். ரெண்டாவது முறை குளிக்கணுங்கிற கம்பல்சரி கிடையாது. எப்ப குளிக்கணும்? ஃபஜ்ருக்கு முன்பாக, தொழுகைக்கு முன்பாக, எந்த தொழுகையோ பகல் நேரத்திலோ இரவு நேரத்திலோ ஃபஜ்ருக்கு முன்பாகவோ அல்லது எந்த தொழுகைக்கு முன்பாகவோ கண்டிப்பா குளித்து விட வேண்டும். இன்னும் சில பெண்களிடத்தில் ஒரு மூட நம்பிக்கை என்னன்னா, உடலுறவு என்பது இரவில மட்டும் வச்சுக்கலாம், பகல்ல வச்சுக்க கூடாது அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. பகல் நேரத்தில் கணவன் மனைவி தனியா இருக்கிறாங்க, வாய்ப்பு இருந்தால் தாராளமா பகல் நேரங்களிலும் உடலுறவு கொள்ளலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி சூரியன் நடு உச்சியில இருக்கும் பொழுது அல்லது சூரியன் மறையும் பொழுது, சூரியன் உதயமாகும் பொழுது உடலுறவு கொள்ளக்கூடாது, அப்படி எந்த சட்டமும் கிடையாது. தாராளமா அந்த நேரங்களில் உடலுறவு கொள்ளலாம். ஆக உடலுறவு கொண்டு விட்டு அதற்கு பிறகு நீங்கள் குளிப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் குளித்துக் கொள்ளலாம் உடனடியாக, இல்லை என்றால் ஒது செய்து விட்டு தான் நீங்கள் தூங்க வேண்டும் இரவிலே. அப்புறம் ஃபஜ்ருக்கு முன்னாடி எழுச்சி நீங்க குளிச்சுக்கலாம். குளிக்கக்கூடிய முறை என்ன அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல தண்ணிக்குள்ள கையை விட மாட்டாங்க. போன உடனே ஒரு பக்கெட்ல தண்ணி இருந்தா தண்ணியில கையை விட மாட்டாங்க. முதல்ல பக்கெட்டை சாய்த்தோ அல்லது ஒரு மக்கு மூலமா அள்ளியோ கையை மட்டும் கழுவிப்பாங்க. கையை மட்டும் மணிக்கட்டு வரை நல்லா சுத்தமா கழுவிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க பக்கெட் உள்ளையோ வாளி உள்ளையோ அல்லது மற்ற பாத்திரத்திலேயோ கையை விட்டு ஒது செய்யலாம், தப்பில்லை. கையை விட்டு அள்ளி தண்ணி எடுத்து முதல்ல ஒது செய்யணும். ஒது எப்படி செய்யணும்? முழுமையாக தொழுகைக்கு ஒது செய்வதை போன்று ஒது செய்ய வேண்டும். முழுமையா ஒது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும், தண்ணி எடுத்து ஊத்தும் பொழுது முதலிலே உங்களுடைய வலது புஜத்திலே 3 ஜக்கு தண்ணி அள்ளி ஊத்த வேண்டும், வலது புஜத்திலே. ரெண்டாவது இடது புஜத்திலே, அதற்கப்புறம் தலையில ஊத்தணும். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிக்கக்கூடிய சுன்னத்து. சரி, ஷவர்ல குளிக்கும் பொழுது எப்படி குளிக்கிறதுங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல ஷவர்ல உங்களுடைய வலது புஜத்தை காட்டுங்க, அது நனைஞ்சதுக்கு அப்புறம் இடது புஜத்தை காட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்க தலையை காட்டி குளிக்கலாம். சரிங்க, குளத்துல குளிக்கும் போது எப்படிங்க குளிக்கிறது? குளத்திலேயே ஆத்துலயே குளிக்கிறோம். அதே மாதிரி நீங்க கையை அள்ளி கையால் அள்ளி வலது புஜத்தை தண்ணி ஊத்திட்டு இடது புஜத்தை ஊத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், தலையில ஊத்திக்கலாம். சரி, உட்கார்ந்து தான் குளிக்கணுமா, நின்றுட்டு குளிக்கலாமா? தாராளமா, அது உங்க வசதியை பொறுத்து. உட்கார்ந்து குளிக்கலாம், நின்றுட்டு குளிக்கலாம், டப்புல படுத்துட்டு குளிக்கலாம், எப்படி வேணாலும் குளிக்கலாம். அது உங்களுக்கு மார்க்கம் அனுமதி அளிக்கின்றது. சரி, குளிச்சுட்டு இருக்கும் பொழுது குளிச்சு முடிச்ச பிறகு திரும்ப ஒரு முறை ஒது செய்யணுமா அப்படின்னு சொன்னா, இதுல வந்து அறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடுள்ள விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு ஆண் மகனோ பெண் மகளோ தான் குளிக்கும் பொழுது தன்னுடைய மர்மஸ்தானத்திலே கைப்பட்டு விட்டால் ஒது செஞ்சு விட வேண்டும், ஒது முறிந்து விடும் என்பது சில அறிஞர்களுடைய கருத்து. அந்த அடிப்படையில் நீங்க குளிக்கும் போதே ஒது நியத்து வச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க மர்மஸ்தானத்தை தொட்டிங்க, தேய்ச்சி கழுவுனீங்க, அந்த இடத்துல உங்க கைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒது முறியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சோ அதனால நீங்க என்ன பண்ணலாம்னு சொன்னா, அதெல்லாம் சுத்தமா கழுவி கிழுவி முடிச்சு தேய்ச்செல்லாம் முடிச்சு சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணலாம், ஒது நியத்து வைக்கலாம். வச்சீங்கன்னா அப்ப எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த குளியலே உங்களுடைய ஒதுவுக்கு போதுமானது.
இதுதான் வந்து குளிக்கக்கூடிய முறைகள், குளியலுடைய ஜனாபத்துடைய வாஜிபான குளியலுடைய சுன்னத்தான முறைகள். இதுல பெண்கள் ஆண்கள் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆனால் பெண்கள் குளிக்கும் பொழுது தங்களுடைய கொண்டை போட்டிருக்கிறாங்க, பின்னல் போட்டிருக்காங்கன்னா அந்த கொண்டல் பின்னல்களை எல்லாம் அவிழ்த்தாக வேண்டும் அப்படிங்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னு சொன்னா ஜனாபத்து குளியலுடைய முக்கியமான கடமை என்னன்னு சொன்னா எந்த ஒரு ரோமம் அளவுக்கு கூட நனையாமல் விட்டுவிடக்கூடாது. நனையாமல் விட்டா குளிப்பே கடமையாயிடும், குளிப்பே நிறைவேறாது. அதனால ஒரு ரோமம் கூட நனையாமல் அல்லது ஒரு ரோமம் அளவுக்கு கூட நனையாமல் இருக்கக்கூடாது. முழுமையா நனையும் அளவுக்கு உடல் நல்லா தேய்ச்சி கழுவி குளிக்க வேண்டும். இதுதான் குளிப்பினுடைய முறைகள், குளிப்பினுடைய கடமைகள். இதை நிறைவேற்றி இந்த முறைப்படி நிறைவேற்றி நாம் குளிக்கும் பொழுது இந்த குளியலும் கூட Allah வுடைய பார்வையிலே மிகப்பெரிய இபாதத் ஆயிடும். ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை பின்பற்றி நம்மை குளிக்கும் பொழுது குளியலும் கூட சுன்னத்தாயிடும்.